Praise the Lord. பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாகிய ஆண்டவரும் அருமை இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஐந்தாவது மாதத்தில் உங்களை காண்பதிலே கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நான்கு மாதமும் கர்த்தர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஐந்தாவது மாதத்திலும் கர்த்தருடைய பூரண ஆசீர்வாதமும் கர்த்தருடைய பூரண சமாதானமும் கர்த்தருடைய பூரண சுகமும் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதாக என்று உங்களுக்காக செபிக்கிறேன். உங்களை ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான்கு மாதமும் கர்த்தர் செய்த எல்லா உபகாரங்களுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஐந்தாவது மாதத்தில் ஒரு மகிமையான கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்பதற்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. நான் உங்களுக்காக வாசிக்கிற வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். யாத்திரையாகமம் பதினான்காம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம். யாத்திரையாகமம் பதினான்கிலே பதிமூன்றாவது வசனம். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஐந்தாவது மாதத்தில் கர்த்தர் நமக்கு தருகிற மகிமையான வார்த்தை என்ன? இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இந்த ஐந்தாவது மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். பார்க்க போகிறீர்கள். சில குறிப்பிட்ட காரியங்களிலே இந்த ஐந்தாவது மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு இரட்சிப்பை அந்தந்த காரியங்களிலே அருளப் போகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை மோசே பயன்படுத்த என்ன காரணம்? எகிப்திலே பார்வோனின் ஆளுகைக்குள் அடிமைகளாக இருந்த ஜனங்கள், வேதனையை அனுபவித்துக் கொண்டிருந்த ஜனங்கள், பாடுகளையும் துக்கங்களையும் அனுபவித்து சிறைப்பட்டவர்களைப் போல கண்ணீரோடு இருந்த தமது பிள்ளைகளை பார்வோனின் கரத்திலிருந்து சர்வ வல்லமையுள்ள தேவன் விடுவித்தார். இரவோடு இரவாக புறப்பட பண்ணினார். அவருடைய வேதனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க தேவன் விரும்பினார். அவர்களுடைய சிறைப்பட்ட வாழ்க்கையிலிருந்து அவர்களை விடுதலை பண்ண கர்த்தர் விரும்பினார். புறப்பட பண்ணினார். இரவோடு இரவாக இஸ்ரவேல் ஜனங்கள் அணி அணியாய் எகிப்தை விட்டு புறப்பட்டு வருகிறார்கள். கர்த்தருடைய வழி நடத்துதலின்படி ஆமேன் ஜனங்கள் ஏகமாய் கூடி கடந்து வருகிறார்கள். ஆனால் அவர்கள் வருகிற வழியிலே அவர்கள் முன்னேறி கடந்து செல்லக்கூடாதபடிக்கு சிவந்த சமுத்திரம் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. பார்க்கிறார்கள், சிவந்த சமுத்திரம், எப்படி இதை நாம் கடந்து போக முடியும்? ஸ்தோத்திரம். பின்பதாக பார்க்கிறார்கள், பார்வோனின் சேனைகள் சமீபித்து நெருங்கி வந்து விட்டார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கலங்கினார்கள், மனமுடைந்து போனார்கள். முன்பதாக பார்க்கிறார்கள் சிவந்த சமுத்திரம், பிறகே பார்க்கிறார்கள் பார்வோனின் சேனைகள். ஒரு பயம் அவர்களை சூழ்ந்து கொண்டது, ஒரு கலக்கம் அவர்களை சூழ்ந்து கொண்டது. ஆமென். தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, எங்களை ரட்சிக்க வேண்டுமே என்று அபயக்குரல் எழுப்பினார்கள். ஒரு விசை ஒருபுறம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள், மறுபுறம் மோசேயை பார்த்து முறுமுறுக்கிறார்கள். இந்த வனாந்திரத்தில் நாங்கள் சாகவா எங்களை அழைத்து கொண்டு வந்தீர் என்று அவர்கள் கலக்கத்தோடு முறையிட்ட பொழுது மோசே இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொன்னார், பயப்படாதிருங்கள், கர்த்தர் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இன்றைக்கு ஆமேன் நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள். முன்பதாக சமுத்திரத்தை பார்த்து பயப்படுகிறீர்கள், உங்களுக்கு பிறகே சமீபித்து வருகிற எகிப்தியரை பார்வோனின் சேனைகளை கண்டு நீங்கள் கலங்கி நிற்கிறீர்கள். ஆமேன், பயப்படாதிருங்கள் இஸ்ரவேல் ஜனங்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள் என்று மோசே இந்த நம்பிக்கை ஊட்டும் மகிமையான வார்த்தைகளை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொன்னார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? வாசிக்க கேட்போம். சங்கீதம் அறுபத்தி எட்டு அதனுடைய பத்தொன்பதாவது வசனம் இருபதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் அறுபத்தி எட்டு அதனுடைய பத்தொன்பதாவது வசனம். என் நாளும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. என் நாளும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. நமக்கு முன்பதாக சமுத்திரம் வந்து பிரச்சனையாக நின்றாலும் அதிலிருந்து நம்மை ரட்சிக்கிற தேவன், இந்த ஐந்தாவது மாதத்தில் நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே. நமக்கு பின்பதாக பார்வோனின் சேனைகள் பின்தொடர்ந்து வந்தாலும் ஆமேன், அதிலிருந்து நம்மை ரட்சிக்கிற தேவன் அவரே.
இருபதாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்களாகும் வழிகள் உண்டு. நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். இந்த ஐந்தாவது மாதத்தில் எந்த பிரச்சனையில் இருக்கிறீர்கள்? உங்களுக்கு முன்பதாக என்ன பிரச்சனை? நம்புங்கள், நம்முடைய தேவன் இரட்சிப்பை, ஹல்லேலூயா, இரட்சிப்பை அருளும் தேவனாக இருக்கிறார். கர்த்தராகிய ஆண்டவரால், ஆமென், மரணத்திற்கு நீங்களாகும் வழிகள் உண்டு. ஒருவேளை இஸ்ரவேல் ஜனங்கள் சமுத்திரத்தை கண்டு இந்த சமுத்திரத்திலே மாண்டு போவோமோ என்று மரண பயம் அவர்களை சூழ்ந்திருக்கலாம். பின்பதாக பார்க்கிறார்கள், பார்வோனின் சேனைகள் நம்மை அழித்து போடுவார்களோ, மரணம் நம்மை சந்திக்குமோ என்று அவர்கள் புலம்பி இருக்கலாம். ஆமேன். மோசே சொன்னான், கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் எந்த பிரச்சனையிலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த ஐந்தாவது மாதத்தில் அவர் இரட்சிப்பை அருளும் தேவனாக இருக்கிறார். இரட்சிப்பை அருளும் தேவனாக இருக்கிறார். நடந்தது என்ன? தம்முடைய கரத்தில் இருந்த கோலை சிவந்த சமுத்திரத்திற்கு முன்பதாக மோசே நீட்டினான். அதற்கு முன்பதாகவே கர்த்தர் சொன்னார், ஆமேன், கோலை நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு. அத்தாரிட்டி, அதிகாரம். பயப்படாதிருங்கள். வார்த்தை என்கிற கோலை கர்த்தர் நம் கையிலே இன்றைக்கு தந்திருக்கிறார். பிரியமானவர்களே, பயன்படுத்துங்கள். எந்த சமுத்திரமும் இரண்டாக பிளக்கத்தான் வேண்டும். அவருடைய வார்த்தை கிரியை செய்யும், தோற்று போவதில்லை. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மோசே ஆமேன் கரத்தில் இருந்த கோலை நீட்டினான். சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிளந்தது, பிளந்து விட்டான். ஆமேன். வெட்டாந்தரையில் நடப்பது போல இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த சிவந்த சமுத்திரத்திலே நடந்து போனார்கள். தேவன் தமது ஜனத்தை அக்கறைப்படுத்தினார், தமது ஜனத்தை ரட்சித்தார். ரட்சிப்பதற்காகத்தான் அவர் அழைத்து கொண்டு வந்தார். என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, பின்பதாக சமீபித்து அவர்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோனின் சேனைகளை எந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வெட்டாந்தரையில் நடந்து போனார்களோ, சமுத்திரத்தில் வெட்டாந்தரையில் நடந்து போவது போல நடந்து போனார்களோ, அதே சமுத்திரத்தில் பின் தொடர்ந்து வந்த பார்வோனின் சேனைகளை, சதிகாரர்களின் கூட்டங்களை கர்த்தர் அழித்து போட்டார். சமுத்திரம் அவர்களை மூடி போட்டது. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் தமது வார்த்தையின்படியே இஸ்ரவேல் ஜனங்களை அந்த காரியத்திலிருந்து ரட்சித்து அவர்களை அக்கறைப்படுத்தினார். எப்படி கடந்து போவோம், எப்படி கடந்து செல்வோம் என்று கலங்குகிறீர்களா? உங்களுக்கு முன்பதாக ஸ்தோத்திரம். சமுத்திரம் போன்ற பிரச்சனைகள் எழும்பி நிற்கிறதா? கலங்கி நிற்கிறீர்களா? உங்களுக்கு பின்பதாக வியாதிகள் பின்தொடர்ந்து வருகிறதா? உங்களுக்கு பின்பதாக பிசாசின் கிரியைகள், தாக்கங்கள் உங்களை பின்தொடர்ந்து வருகிறதா? உங்கள் குடும்பத்தை பின்தொடர்ந்து சாபங்களும் ஆமேன் கண்ணீரும் பயமும் பின்தொடர்ந்து வருகிறதா? பிசாசு பல விதங்களிலே அந்தகார வல்லமைகளை கொண்டு வந்து போட்டு உங்களை அழிப்பதற்காக அவன் உங்களை பின்தொடர்ந்து வருகிறானா? ஆமேன். அவனால் எங்களை, நம்மை, உங்களை ஆமேன் பிசாசு மேற்கொள்ள முடியாது பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்தில் ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று அதனுடைய இரண்டாவது வசனம், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது, அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆமேன், உங்களுக்கு முன்பதாக இருக்கிற ஆமேன் சமுத்திரம் போன்ற பிரச்சனைகளை இந்த ஐந்தாவது மாதத்திலே கர்த்தர் பிளந்து போடுவார். நீங்கள் நடந்து போவீர்கள். கர்த்தர் உங்களை ரட்சிப்பார். உங்களை பின்தொடர்ந்து வருகிற சில சதிகாரர்களின் கூட்டங்களை, உங்களை பின்தொடர்ந்து வருகிற, உங்களை பயமுறுத்துகிற, உங்களை கலங்கடிக்க பண்ணுகிற பார்வோனின் சேனைகளை போன்ற கூட்டத்தாரை, பிசாசின் ஆமேன் கூட்டத்தாரை, பிசாசின் கிரியைகளை, பிசாசின் சேனைகளை கர்த்தர் அழித்து போடுவார். உங்களையோ வெட்டாந்தரையில் நடந்து செல்வது போல உங்களை ரட்சித்து கர்த்தர் உங்களை நடத்தி செல்வார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏசாயா சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றாம் அதிகாரத்திலே அதனுடைய கடைசி பதினாறாவது வசனம் வார்த்தை என்ன? என் ரட்சிப்பை நான் அவனுக்கு காண்பிப்பேன், என் ரட்சிப்பை நான் அவனுக்கு காண்பிப்பேன் என்று வார்த்தை சொல்லுகிறது. ஆமேன். நம்முடைய தேவன் ரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆமேன். கர்த்தராகிய ஆண்டவரால் மரணத்திற்கு நீங்களாகும் வழிகள் உண்டு. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாக ரட்சித்து வழிநடத்தினவர். ஆமேன். கர்த்தர் இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று வார்த்தையை ஆமேன் பிரகடனப்படுத்தி அற்புதங்களை செய்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்து வழிநடத்தின ஆண்டவர் இந்த ஐந்தாவது மாதத்தில் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை ரட்சிப்பார், உங்களை ரட்சிப்பார். வெட்டாந்தரையில் நடந்து செல்வது போல நீங்கள் நடந்து செல்வீர்கள். நீங்கள் அக்கறைப்படுவீர்கள். நீங்கள் இந்த ஐந்தாவது மாதத்திலே செய்ய வேண்டிய காரியங்களை சமயம் செய்வீர்கள்.
செய்யக்கூடாதபடிக்கு இருக்கிற சமுத்திரம் போன்ற பிரச்சனைகளை கர்த்தர் உடைத்து போடுவார். ஆமீன், பிளந்து போடுவார். நீங்கள் கடந்து போவீர்கள், காரியங்களை செய்வீர்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் மூழ்கி போவதில்லை. அக்கினி ஜுவாலை உங்கள் பேரில் பற்றாது என்று வேதம் சொல்லுகிறது. பின் தொடர்ந்து வருகிற எல்லா பிசாசின் வல்லமைகளை கர்த்தர் மூழ்கடிக்க பண்ணுவார். அவர் நம்மை ரட்சிப்பார். இந்த ஐந்தாவது மாதம் முழுவதிலும் வார்த்தையின்படியே உங்களை ரட்சித்து அற்புதமாக நடத்துவார். ஜெபிப்போமா? கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவே, கர்த்தர் இன்றைக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்ற மகிமையான வார்த்தையை இந்த ஐந்தாவது மாதத்தில் ஆண்டவரே நீர் எங்களுக்கு தந்ததற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. உம்முடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆமென். வார்த்தையை அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை அற்புதமாக ரட்சித்து ஆசீர்வதித்து வழிநடத்தினவர். சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிளக்க பண்ணி வெட்டாந்தரையில் நடப்பது போல தமது ஜனத்தை நடக்க பண்ணி ரட்சித்தவர். எதிரிட்டு வந்த துரத்தி கொண்டு வந்ததான ஆமேன் பார்வோனின் சேனைகளை சமுத்திரத்திலே மூழ்கடிக்க பண்ணினவர். பயமுறுத்தின பார்வோனின் கூட்டத்தாரை பயமுறுத்தின கலங்கடிக்க பண்ணின பார்வோனின் சேனைகளை சமுத்திரத்திலே அழித்து போட்டவர். இந்த ஐந்தாவது மாதத்தில் எந்தெந்த காரியத்தில் ரட்சிக்கு ரட்சிப்பு வேண்டுமே வேண்டுமே என்று காத்திருந்து செபிக்கிறார்களோ, எந்தெந்த காரியங்களில் உமது பிள்ளைகளுக்கு ரட்சிப்பு அவசியமாய் இருக்கிறதோ அந்தந்த காரியங்களிலே கர்த்தர் உமது பிள்ளைகளை ரட்சித்து உமது பிள்ளைகள் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யத்தக்கதாக இந்த ஐந்தாவது மாதத்தில் கர்த்தர் உதவி செய்வீராக. எந்தெந்த பிரச்சனைகளை கண்டு கலங்கி பயத்தோடு இருக்கிறார்களோ, எந்த பிசாசின் கிரியைகளை ஆளுகைகளை கண்டு பயத்தோடு கலங்கி கொண்டிருக்கிறார்களோ, எந்தெந்த பிரச்சனைகள் போராட்டங்கள் பின்தொடர்ந்து வருகிறதோ அவைகளை நீர் அழித்து போடுவீராக. பார்வோனின் சேனைகளை சமுத்திரத்திலே மூழ்கடிக்க பண்ணினவர் உமது பிள்ளைகளை குடும்பங்களை பின்தொடர்ந்து வருகிற எல்லா சாபக்கட்டுகள் எல்லா பயத்தின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் உடைந்து போகட்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. வார்த்தையின்படியே ஆமென் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வார்த்தையின்படியே அற்புதத்தை செய்து ரட்சித்து கடாட்சித்து அக்கறைப்படுத்தின ஆண்டவர் இந்த ஐந்தாவது மாதத்தில் உமது பிள்ளைகளையும் ஆமேன் அப்படிப்பட்ட அனுபவங்களிலே கர்த்தர் கிருபையாய் வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. எந்தெந்த காரியங்களிலே உமது பிள்ளைகள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்தந்த காரியங்களிலே அற்புதங்கள் நடக்கட்டும். திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தில் நீங்கி போகட்டும். குழந்தை பாக்கியத்திற்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில் தேவன் ஒரு அற்புதத்தை செய்வீராக. கடன் பாரத்தோடு இருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையிலே அற்புதங்கள் நடக்கட்டும் அப்பா. கடன் பாரங்களிலிருந்து பிள்ளைகளை ரட்சித்து விடும் ஆண்டவரே. திருமண தடைகளை உடைத்து ஆமேன் உமது பிள்ளைகளை ரட்சித்து ஆமேன் திருமண காரியங்கள் நடக்கத்தக்கதாய் இயேசப்பா நீங்க அற்புதம் செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. ஜீவனுள்ள இயேசு சுவாமி தகப்பனே, உமக்கு நன்றி. கடந்த நாட்களிலே பரீட்சை எழுதி ஜெயத்திற்காய் காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் அற்புதம் செய்வீராக. அவர் மன விருப்பத்தின்படி தந்தருளி உமது பிள்ளைகள் எதிர்பார்க்கிற ஜெயத்தை தந்து உமது பிள்ளையுடைய எதிர்காலங்களை பிரகாசிக்க பண்ணுவீராக. கர்த்தர் நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஜீவனுள்ள இயேசு சுவாமி, பலகீனங்கள், வியாதிகள், எல்லா கட்டுகள் முறியட்டும் ஆண்டவரே. எல்லா கண்ணீரை துடைத்து போடுவீராக. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு அற்புதங்களை செய்யும். இந்த ஐந்தாவது மாதத்தில் வியாதியிலிருந்து உமது பிள்ளைகளை ரட்சிப்பீராக. எந்தெந்த காரியங்களில் ரட்சிப்பு அவசியமாய் இருக்கிறதோ அந்தந்த காரியங்களிலே உமது பிள்ளைகளை ரட்சித்து நீர் ஆசீர்வதியும். நீர் ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இந்த ஐந்தாவது மாதத்தில் கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். இந்த ஐந்தாவது மாதத்தில் தேவன் நமக்கு செய்யும் இரட்சிப்பை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தர் நமக்கு முன்பதாக இருக்கிற சில பிரச்சனைகளை பிளந்து போடுவார், நம்மை நடக்க பண்ணுவார். நம்மை பின்தொடர்ந்து வருகிற பயமுறுத்துகிற எல்லா அந்தகார வல்லமைகளை கர்த்தர் இயேசு கிறிஸ்து மூழ்கடிக்க பண்ணுவார். ஜெயத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஆமென், ஆமென்.